Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அனல் 18. விடிந்தது கூட தெரியாமல் தன் கையில் இருந்த காகிதங்களிலேயே பார்வையை கூர்மையாக பதித்திருந்தான் ஆரோன். ஐந்தாவது முறையாக அதை படித்துக் கொண்டிருந்தான் ஆரோன். அவனுக்கு அருகில் இருந்த சிறு மேசையின் மேல் ரிஷியை பற்றிய குறிப்புகளின் தொகுப்பு இருந்தது. அதை ஒருமுறை பார்த்ததோடு சரி, அப்படியே எடுத்து ஓரம் வைத்து விட்டவன் தன் கையில் இருந்த ரித்தியின் குறிப்புகளை மட்டும் ஒரு வரி விடாமல் கூர்மையாக பார்த்து கொண்டிருந்தான். பின் தன் இடது கையால் முகவாயை தாங்கியபடியே விழி மூடி தீவிர யோசனையில் அமர்ந்திருந்தவனின் வலது கையில் ரித்தியை பற்றிய அறிக்கை இருந்தது. அதே நேரம் அவியிடமிருந்து ஆரோனுக்கு அழைப்பு வந்தது. அவனுடன் பேசி முடித்து கங்கையரசனுக்கும் அழைத்து பேசியவன் இப்போது நேற்று போல் இல்லாமல் மிக அமைதியாகவே அவர் பேசுவதைக் கண்டு உண்டான நிம்மதியோடு, நான் ஃபங்க்ஷன் ஹாலுக்கு வந்துடுறேன் டேட், சீக்கிரமாக நான் போயிடுவேன், நீங்கள் டென்ஷன் எதுவும் ஆகாமல் ரிலாக்ஸ்டாக வாங்க என்றான் ஆரோன். அவரும் அதற்கேற்றது போலவே பேசிவிட்டு அழைப்பை துண்டிக்க கவலை படிந்த முகத்தோடு அவர் அருகில் வந்து நின்றார் பிரபா. அதில் கேள்வியாக தன் மனைவியை கங்கை அரசன் பார்க்கவும், இலாவும் அவரும் வீட்டுக்கு கிளம்புறேன்னு நிற்கிறாங்க என்றார் பிரபா. என்ன, ஏன் என்றவாறே அவர்கள் இருந்த அறையை நோக்கி சென்றார் கங்கையரசன். அங்கு கிட்டத்தட்ட வீட்டிற்கு கிளம்ப தயாராகி கொண்டிருந்தவர்களின் முன் சென்று நின்ற கங்கையரசன், என்ன வேலா இது, எங்கு கிளம்புறீங்க என்றவரை கோபமாக பார்த்த வேலன், இனி எங்களுக்கு இங்க என்ன வேலை, நாங்க கிளம்புறோம் என்றார்.
அவர்கள் வரவேற்பு நடப்பதை பற்றி பேசுவது புரிய, இப்படி பேசினா என்ன சொல்ல என்று வருத்தமாக பேசினார் கங்கையரசன். நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம், உங்க நிலைமையும் எங்களுக்கு புரியுது. இப்போ நடக்கிற பிரச்சனையில இருந்து எந்த கெட்ட பெயரும் இல்லாம வெளியே வரணும்னா நீங்க இதை செஞ்சுதான் ஆகணும். ஆனா அதுல எதுவும் நடக்காதது போல வந்து நிக்க எங்களால முடியாது. அதான் நாங்க கிளம்புறோம். உங்க மேல எங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லை என்றார் வேலன். அதற்கு என்ன சொல்வது என தெரியாமல் கங்கையரசன் நிற்கும் போதே அங்கு வந்த அரசி, அவசரப்படாதீங்க தம்பி, உங்க மனநிலை எங்களுக்கு புரியுது. ஆனா எங்க நிலையும் உங்களுக்கு என்று இழுத்தவரை இடைவெட்டிய வேலன், அதான் நானே சொல்லிட்டேனே, உங்க நிலைமை எனக்கு புரியுது. எங்களுக்கு உங்க மேல கோபம் எல்லாம் எதுவும் இல்லை, உங்க விருப்பம் போல செய்யுங்க என்றார். இவ்வளவு புரிதலோட இருக்க நீங்களே இப்படி கிளம்பினா எப்படி அண்ணா? நீங்க இப்போ கலந்துக்கலைன்னா அதையும் பெரிய பிரச்சனையாதான் தொழில் வட்டாரத்திலும் மீடியாவிலும் மாத்துவாங்க. அதுக்கு நாமே வாய்ப்பு கொடுக்கலாமா? அது மட்டும் இல்லை, இப்ப மாமாவோட உடல்நிலையும் உங்களுக்கு தெரியும். இப்போ நீங்க கிளம்புறது தெரிஞ்சா எனும் போதே எங்களை பற்றிய கவலையோ அக்கறையோ இல்லாத அவரை பத்தி நாங்க ஏன் கவலைப்படணும் என்றார் வேலன். இதில் வேறு என்ன பேசுவது என்பது போல் பிரபா அமைதியாகிவிட, இல்லப்பா, மாமி சொல்றதும் சரிதான். தாத்தா இப்போ ரொம்ப வீக்கா இருக்காரு. நாம கிளம்பினது தெரிஞ்சு அவருக்கு ஏதாவது நடந்தா அது நம்மையும் தான் பாதிக்கும்பா. தெரிஞ்சே தாத்தா உயிரை பணைய வைக்க வேண்டாம். நமக்கு பிடிக்குதோ இல்லையோ, மற்றவங்க பார்வைக்கு நமக்குள்ள எந்த கருத்து வேறுபாடும் இருக்கிறது போல தெரியக்கூடாது. அது நம்ம குடும்பத்துக்கு வேண்டாதவங்களுக்கு கொண்டாட்டமா போகும். நமக்குள்ள நுழைஞ்சு பிரச்சனையை உண்டாக்கத்தான் பார்ப்பாங்க. அதுக்கு நாமே இடம் தரக்கூடாதுப்பா என்றாள் அபி. ஆமாங்க, அபி சொல்றதும் சரிதான். நமக்கு விருப்பமில்லைன்னு வெளியே தெரிய வேண்டாம் என்றார் இளவரசி. இதையெல்லாம் கேட்டும் வேலன் அமைதியாக நிற்கவே, எனக்கு புரியுது வேலா, என்ன இருந்தாலும் அபி மனசு சம்பந்தப்பட்ட விஷயம் இது. இன்னைக்கு அவ நிற்க வேண்டிய இடத்துல இன்னொருத்தி இருக்க, விருந்தினர் போல அவளால அங்க எதுவும் நடக்காதது போல உலா வர முடியாதுதான் என்றார் கங்கையரசன். என் மனநிலை உங்களுக்காவது புரிஞ்சதே என்ற வேலன் தீவிர யோசனைக்கு பின், சரி, ஊர் உலகம் எதுவும் பேசக்கூடாதுன்னு நான் இதுக்கு சம்மதிக்கிறேன். ஆனா இதோட எங்களை விட்டுடுங்க. அடுத்து குலதெய்வ கோவிலுக்கு எல்லாம் கூப்பிட வேண்டாம். அது நீங்க மட்டும் குடும்பத்தோட போய் செஞ்சுக்கோங்க என்றார் வேலன். அதற்கு உடனே சம்மதிக்க முடியவில்லை என்றாலும் அபியின் மனநிலையை கருத்தில் கொண்டு கங்கையரசன் சம்மதிக்க மறுத்து எதுவோ பேச முயன்ற அரசியை, வேண்டாம் அத்த, அவளும் சின்ன பொண்ணு, பாவம் எவ்வளவுதான் வருத்தத்தை தாங்குவா சொல்லுங்க. அண்ணா சொல்றதும் சரிதான், வேண்டுதலை நாமே பார்த்துக்கலாம் என்றிருந்தார் பிரபா. அதில் வேறு எதுவும் பேசாமல் அனைவரும் இந்த முடிவுக்கு சம்மதிக்க சோர்ந்து போய் அங்கு அமர்ந்தார் வேலன். அபியும் அங்கிருந்த படுக்கையில் சுருண்டு கொள்ள வேதனையோடு அதை பார்த்தபடியே இளவரசியின் கையை பிடித்து ஆறுதலாக அழுத்திவிட்டு அரசியோடு அங்கிருந்து வெளியேறினார் பிரபா.
என் பிள்ளைங்க இப்படி தவிக்குதுங்களே என்று கண்ணீர் சிந்திய அரசியை கண்டு வருந்திய பிரபா, வேண்டாம் அத்தை, நீங்க அழுதா உங்க முகத்தை பார்த்தே மாமா அதை கண்டுபிடிச்சிருவாங்க. அப்புறம் அவரும் வருத்தப்படுவாரு. அவர் உடல்நிலைக்கு இப்போ இதெல்லாம் சரி வராது. கொஞ்சம் அவர் முன்ன இயல்பா இருக்கிறது போல நடிப்போம். இன்னைக்கு அவர் அங்க கம்பீரமா வந்து உட்காரணும் இல்ல என்றார் பிரபா. அதுவும் சரிதான் என்று முகத்தை துடைத்து கொண்டு எழுந்து சக்கரவர்த்தியை கவனிக்க சென்றார் அரசு. அதே நேரம் தொடர்ந்து யார் யாருக்கோ அழைத்து ஏற்பாடுகள் எல்லாம் சரியாக நடக்கிறதா என அவி அலைபேசியில் பேசிக் கொண்டிருக்க அவனையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள் ரிஷி. அவளும் நேற்றிலிருந்து எத்தனையோ விதமாக கேட்டு பார்த்துவிட்டாள். ரித்தி எங்கு சென்றிருக்கிறாள், ஏன் வீட்டிற்கு வரவில்லை, எதுவும் பிரச்சனையா என்று அவள் கேட்ட எந்த கேள்விக்கும் அவனிடம் இருந்து பதில் வரவே இல்லை. இந்நிலையில் இன்று திருமண வரவேற்பு வேறு நடக்க இருக்கிறது. இதை எப்படி எடுத்துக்கொள்வது, எப்படி ரித்தியை பற்றி அறிவது என எதுவும் புரியாமல் குழம்பி கிடந்தவள் வேறு யாரிடமும் சென்று இதை பற்றி கேட்கும் தைரியமும் வராமல் மீண்டும் அவியிடமே வந்து நின்றாள் ரிஷி. அப்போதும் அவளை கொஞ்சமும் கண்டு கொள்ளாமல் அவி தன் போக்கில் வேலைகளை பார்த்து கொண்டிருந்தான். அந்த திருமண வரவேற்பு நடக்கும் இடமே கோலாகலமாக தயாராகிக் கொண்டிருந்தது. சரியான நேரத்திற்கு சொல்லி இருந்தது போலவே ரித்தியை அழைத்து கொண்டு அங்கு வந்துவிட்டிருந்தான் ஆரோன். ரித்தியை அலங்கரிக்க என ஏற்பாடு செய்திருந்தவர்களிடம் எப்படி அவளை தயார் செய்ய வேண்டும் என தனியே ஒரு பட்டியலை வாசித்துவிட்டு தனக்கென ஒதுக்கப்பட்டிருந்த அறைக்கு சென்றான் ஆரோன். அவனுக்கு உதவ இமான் அங்கு நிற்க, இல்ல நீ போய் அவிய கவனி என அவனை அனுப்பிவிட்டவன் மனதிற்குள் எதுவோ ஓடிக்கொண்டே இருந்தது. இதில் அப்போதைக்கு தயாராகும் எண்ணமே இல்லாமல் போக கொஞ்சம் வெளிக்காற்றில் இருக்க எண்ணி வெளியில் வந்தவன் ஒரு பக்கம் பரபரப்பாக வேலைகள் நடந்து கொண்டிருப்பதைக் கண்டு இன்னொரு பக்கம் செல்ல அங்கோ இப்போதே சில விருந்தினர்கள் வந்துவிட்டிருப்பது தெரிந்தது. தேவையில்லாமல் அவர்கள் முன் சென்று பேசி நேரத்தை வீணாக்க விரும்பாமல் அப்படியே அவன் வெளியே வந்ததை யாரும் கவனிக்கும் முன் வேகமாக பின்பக்கம் சென்றவன் அப்படியே மொட்டை மாடிக்கு ஏறி சென்றான் ஆரோன். அங்கு யாரோ கிசுகிசுப்பாக பேசும் குரல் கேட்கவும் தன் நடையின் வேகத்தை குறைத்தவனுக்கு இவங்க இங்க என்ன செய்யறாங்க என்ற கேள்விதான் முதலில் எழுந்தது. அதன் பிறகே அவர்கள் பேசுவது காதில் விழ நம்ப முடியாத திகைப்போடு நின்றிருந்தவனின் விழிகள் ஆத்திரத்தில் சிவந்தது. கை விரல்களை இறுக மூடி தன் ஆத்திரத்தை கட்டுப்படுத்தியவன் முழுமையாக அவர்களின் திட்டத்தை கேட்டுவிட்டே அவன் வந்தது அவர்களுக்கு தெரியும் முன் அங்கிருந்து நகர்ந்தான் ஆரோன். அதற்குள் இவர்கள் அழைப்பு விடுத்திருந்த பெரிய மனிதர்கள் எல்லாம் ஒருவர் பின் ஒருவராக அங்கு வந்து கொண்டிருந்தனர். விருந்தினர்களுக்கு இணையாக செய்தியாளர்களும் வந்திருந்தனர். ஏதாவது ஒரு சின்ன செய்தியாவது எங்காவது அவர்கள் எதிர்பார்த்தது போல் கிடைக்குமா என கண்ணில் விளக்கெண்ணெய் விட்டு ஒவ்வொரு அங்குலத்தையும் படம் பிடித்து கொண்டிருந்தனர் அவர்கள்.
புருவம் நெறிய தீவிர சிந்தனையோடு தன் அறையில் தயாராகிக் கொண்டிருந்த ஆரோனின் மனதில் பல திட்டங்கள் ஓடிக்கொண்டிருந்தது. சற்று முன் அவனுக்கு தெரிய வந்திருந்த செய்தியில் முதலில் திகைத்திருந்தாலும் நொடியில் தன்னை மீட்டு கொண்டவன் இதை எப்படி கையாள்வது என்ற முடிவுக்கும் அப்போதே வந்துவிட்டிருந்தான். அதற்கான அவசர திட்டங்கள் ஆரோனின் மனதில் ஓடிக்கொண்டிருக்க அவனின் அறை கதவை தட்டிவிட்டு உள்ளே நுழைந்தான் அவி. ஆரு, எல்லாம் ஓகே தானே? நாம எப்போ ஸ்டேஜ் போகணும்? இப்போ நீ சொன்ன பிளான் தானே? அப்படியே எக்ஸிக்யூட் செஞ்சா போதுமா, இல்லை வேற ஏதாவது என்று அவி கேட்டுக்கொண்டிருக்க யோசனையாக திரும்பி அவனை பார்த்த ஆரோன் பதில் எதுவும் சொல்லாமல் நின்றிருந்தான். ஆரோனின் பதிலுக்காக காத்திருந்த அவி, என்ன ஆரோ, ஏன் உன் ஃபேஸ் ஒரு மாதிரி இருக்கு, ஏதாவது பிரச்சனையா என்றான் யோசனையாக. பிரச்சனை என்று ஒரு மாதிரி இழுத்தவன் பின் சட்டென, அதெல்லாம் எதுவும் இல்லை விடு, ரொம்ப க்ளோஸா இருக்கிறது மாதிரி மற்றவங்க பார்வைக்கு நடிச்சா போதும், மீடியா பீப்புளுக்கு எந்த டவுட்டும் வரவே கூடாது, அவங்க எங்கே எப்போ எந்த சந்தர்ப்பம் கிடைக்கும்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, நம்ம தொழில் எதிரிங்க அனுப்பின ஆட்கள் கூட அதில் இருக்கலாம், பி கேர்ஃபுல் அவி. இந்த நொடியில இருந்து வீடு போய் சேரும் வரை யார் இருக்காங்களோ இல்லையோ நீ நடிப்பை மட்டும் விட்டுடாத, கேமரா கண்கள் எங்க இருந்து வேணும்னாலும் நம்மை கண்காணிக்கும் என்றான் ஒருவித அழுத்தத்தோடு ஆரோன். அதில் வழக்கத்தை விட ஆரோனின் பேச்சில் தெரிந்த அழுத்தத்தை சரியாக கவனித்து அவி அப்படியே ஆரோனின் முகத்தையே பார்த்திருக்க அதை கவனித்து சட்டென தன் முக பாவத்தை மாற்றிக்கொண்டு, சரி நீ போ, நான் வரேன் என அவியை அனுப்பி வைத்தவன் முகவாயை தடவியவாறே குறுக்கும் நெடுக்குமாக தன் அறையில் நடந்தான் ஆரோன். பின்பு தெளிவான ஒரு முடிவுக்கு வந்தவனாக அங்கிருந்து ஆரோன் வெளியேற, ஆரு எல்லாம் ரெடியா, ஸ்டேஜுக்கு போயிடலாமா என்று வந்து நின்றார் அரசு. எஸ் டேட், 2 minutes, இதோ வந்துடுறேன் என்றவன் நேராக அலங்கார மேடைக்கு செல்லாமல் ரித்தி இருந்த அறையை நோக்கி சென்றான் ஆரோன். திடீரென கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தவனைக் கண்டு ரித்திக்கு அலங்காரம் செய்ய வந்திருந்த பெண்கள் ஒதுங்கி நிற்க அவர்களை விரல் அசைவில் வெளியேற்றியிருந்தான் ஆரோன். அதில் வேகமாக அவர்கள் வெளியேறிவிட இவன் சொல்லி இருந்தது போல் ரித்தி தயாராகி இருக்கிறாளா என்று பார்க்க பார்வையை திருப்பியவன் அழகு சிலையாக தயாராகி நின்றிருந்தவளைக் கண்டு ஒரு நொடி இமைக்க மறந்து அப்படியே நின்றுவிட்டான் ஆரோன். அவளின் நிறத்துக்கு பொருத்தமான டிசைனர் சேலையில் முழு அலங்காரத்தோடு தயாராகி நின்றிருந்தவளை சில நொடிகள் அப்படியே அசையாமல் பார்த்திருந்தவன் மெல்ல அவளை நோக்கி முன்னேற, ஆரம்பத்தில் திடீரென ஆரோன் உள்ளே நுழைந்ததில் உண்டான அதிர்வில் எழுந்து நின்றிருந்தவள் திடீரென அவனின் பார்வையில் உண்டான மாற்றத்தைக் கண்டு திகைத்து நிற்கும்போதே அவளை நோக்கி முன்னேறியிருந்தான் ஆரோன். இதில் உள்ளுக்குள் லேசாக அவளுக்கு உதறல் எடுக்க முகத்தில் எதையும் காண்பிக்காமல் நிற்க வெகுவாக சிரமப்பட்டாள் ரித்தி.
ஏனெனில் இங்கு அழைத்து வருவதற்கு முன்பு அவளுக்கு சொல்லப்பட்டிருந்த கட்டளைகளில் இதுவும் ஒன்று. உன் மனம் நினைப்பது எதுவும் இன்று ஒரு நாள் முகத்தில் தெரியவே கூடாது என்றிருந்தவனின் கட்டளைக்கு கட்டுப்பட்டே ரித்தி அசையாமல் அப்படியே நின்றிருக்க, அதற்குள் அவளை நெருங்கி இருந்தவனின் பார்வை தலை முதல் பாதம் வரை அவளை வருட பொம்மை போல் நெஞ்சம் படபடக்க நின்றிருந்தாள் ரித்தி. இத்தனை நெருக்கத்தில் ஆரோனை கண்டவளுக்கு மயக்கம் வராதது ஒன்றுதான் குறை. ஏனெனில் ஒவ்வொரு முறையும் தன்னை அவன் நெருங்கும் போதும் ஆரோனின் கோபத்தில் மட்டுமே சிக்கி அவள் சுழற்றி அடிக்கப்பட்டு இருக்கிறாள். அதில் உண்டான பதட்டத்தோடே இப்போதும் ஆரோனை பார்த்திருந்தாள் ரித்தி. அதே நேரம் அவளின் முகத்தை நெருங்கி இருந்த ஆரோனின் விரல் மெல்ல ரித்தியின் கூந்தலை லேசாக காதின் ஓரம் ஒதுக்கிவிட்டு இருக்க, இதில் தெரித்து விழும் அளவிற்கு ரித்தியின் கண்கள் அதிர்வில் விரிந்தது. அந்த அதிர்வை ஒரு புன்னகையோடு உள்வாங்கிக் கொண்ட ஆரோன் தன் விரல் கொண்டு அவளின் கன்னத்தை மெல்ல வருட மூச்சு விடக்கூட மறந்து நின்றிருந்தாள் ரித்தி. அவளின் அழகும் அந்த கன்னத்தின் மென்மையும் அவனை மேலும் முன்னேற செய்ய தன் மற்றொரு கரம் கொண்டு அவளின் இடையை வளைத்து தன்னோடு சேர்த்து அணைத்தவன் ரித்தி நடப்பதை உணர்ந்து விலகும் முன் மெதுவாக அவள் இதழ்களை நெருங்கினான் ஆரோன். இதையெல்லாம் ஒரு நம்ப முடியாத திகைப்போடே பார்த்திருந்தவளுக்கு வழக்கமான ஆரோனின் நடிப்பு தெரிந்திருந்ததால் அதேபோல் எதையோ அவன் செய்ய முயல்வது புரிந்தாலும் அந்த நேர அவளின் பதட்டமும் படபடப்பும் வார்த்தைகளில் விவரிக்க முடியாததாகத்தான் இருந்தது. மூச்சு விடக்கூட மறந்து அவனின் அருகாமையை ஏற்க ரித்தி முயன்று கொண்டிருக்கும் போதே நிஜமாகவே அவள் இதழ்களை சிறை செய்திருந்தான் ஆரோன். இதில் பெரும் அதிர்வோடு ரித்தியின் விழிகள் விரிந்த அதே நேரம் அவர்களின் மேல் புகைப்பட வெளிச்சங்கள் தாறுமாறாக விழுந்தது. தன் மீது விழுந்த வெளிச்சத்தில் பார்வையை திருப்பிய ரித்தி அங்கு சரியாக மூடப்படாமல் லேசாக திறந்திருந்த அறை கதவின் வழியே சிலர் நின்று இவர்களை புகைப்படம் எடுத்து கொண்டிருப்பதைக் கண்டு வேகமாக ஆரோனிடம் இருந்து விலக முயன்றாள் ரித்தி. அவளின் இந்த விலகலை விரும்பாதது போலான முக பாவனையோடு ரித்தியை பார்த்தவன் பின் அவள் அதிர்வோடு பார்த்து கொண்டிருந்த திசையை நோக்கி திரும்ப அங்கு செய்தியாளர்கள் எல்லாம் ஆர்வத்தோடு இந்த காட்சியை படமாக்க முயன்று கொண்டிருப்பது தெரிந்தது. அதை கண்டு திகைப்பது போல் ஆரோன் அவர்களை திரும்பி பார்த்து ரித்தியை இழுத்து தனக்கு பின்னால் மறைவாக நிறுத்தியவன், என்ன இதெல்லாம் என்று லேசான கண்டிப்போடு கேட்க, சாரி சார், உங்க கல்யாணத்தை பத்தி நிறைய ரூமை சுத்தி வந்துட்டு இருக்கு, அதையெல்லாம் தூள் தூளா உடைச்சு போட்டது போல இருக்கு இந்த காதல் காட்சி இது, அதனால் என்று முன்னால் நின்றிருந்த ஒருவன் ஆரோனின் முறைப்பை கண்டு விளக்கமளிக்க முயன்றான். அதுக்காக எங்க பிரைவசிக்குள்ள நுழைவீங்களா நீங்க என்றான் கடுப்பான குரலில் ஆரோன். அப்படி இல்ல சார், தேவையில்லாம பரவும் வதந்திக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கலாமேன்னு தான் என அங்கிருந்தே இன்னொருவன் இழுத்தான். எங்களை சுற்றி என்ன ரூமர்ஸ் வந்தாலும் அதை பத்தி நாங்களே கவலைப்படல, உங்களுக்கு ஏன் அந்த கவலை என்றான் கடுப்பான குரலில் ஆரோன். அதில்ல சார், கடந்த ஒரு வாரமாவே உங்க கல்யாணம் தான் எங்க ஹாட் டாபிக்.
என்று துவங்கியவனை இடையிட்டிருந்த ஆரோன், ஃபங்க்ஷனுக்கு வந்தா ஃபங்க்ஷனை மட்டும் கவர் செய்யுங்க, இது எதுவும் வெளியே வரக்கூடாது, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட எங்க பெட்ரூமை எட்டி பார்க்கறது போல இருக்கு உங்க செயல். இந்த ஃபோட்டோஸ் எங்காவது லீக் ஆனது தெரிஞ்சா அதுக்கு பிறகு நீங்க வேறொரு ஆரோனை பார்க்க வேண்டி இருக்கும். மைண்ட் it என்று எச்சரிக்கையோடு கூடிய குரலில் கூறினான் ஆரோன். சாரி சார், ஃபங்க்ஷனுக்கு முன்ன உங்ககிட்ட சின்னதாக ஒரு இன்டர்வியூ போல எடுக்க நினச்சி தான் உங்களை ஃபாலோ செஞ்சோம். பட் இது நாங்கள் சாரி, எங்களுக்கு புரியுது என்று அங்கிருந்த ஒரு பெண் நிரூபர் முன்வந்து ஆரோனிடம் மன்னிப்பு கேட்டார். அதற்கு ஒரு தலையசைப்பை மட்டும் பதிலாக கொடுத்தவன், 1000 காரணம் இருக்கட்டுமே, நான் சொல்லணும்னு இல்லை, உங்களுக்கே இது புரிஞ்சு இருக்கணும். இது போல நீங்க உங்க ஹஸ்பண்டோட தனியா இருக்கும்போது யாராவது போட்டோ எடுத்தா உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகும்னு யோசிச்சு பாருங்க. நியாயமா நீங்க இங்க இருந்து விலகி போய் இருக்கணும். அப்போ இப்படி ஒரு சங்கடமான சூழ்நிலை உருவாகி இருக்காது என்றான் குற்றம் சாட்டும் குரலில் ஆரோன். அதில் சாரி சார் என்று விட்டு அவர்கள் கலைந்து செல்ல, எப்படியும் இவர்கள் இதோடு விடமாட்டார்கள், இதில் யாராவது ஒருவர் கண்டிப்பாக இந்த படங்களை வெளியிட வாய்ப்பு இருக்கிறது என்று புரிந்து தன் அலைபேசியை எடுத்து இமானுக்கு அழைக்க முயன்ற ஆரோனின் பார்வையில் அப்போதே அந்த செய்தியாளர்களுக்கு பின் நின்றிருந்த அபியும் பிரபாவும் கண்ணில் பட்டனர். அவர்களைக் கண்டு ஒரு நொடி தயங்கியவன் அலைபேசியில் தன் கவனத்தை திருப்பியவாறே, நீங்க போங்க மாம், இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் வரேன் என்று பிரபாவிடம் கூறியவன் இவனையே பார்த்து கொண்டிருந்த அபியை ஒரு பார்வை பார்த்துவிட்டு அந்த அறையின் கதவை மூடியிருந்தான் ஆரோன். இதில் நம்ப முடியாத அதிர்வும் திகைப்புமாக அந்த மூடியிருந்த கதவையே பார்த்து கொண்டிருந்தாள் அபி. நேற்றில் இருந்து ஆரோனின் செயல்கள் எல்லாம் புரியாத புதிராக இருப்பதைக் கண்டவளுக்கு யாருக்கும் எந்த விளக்கமும் கொடுக்காமல் இப்படியெல்லாம் இவங்க நடந்துக்க என்ன காரணமாய் இருக்கும் என்ற யோசனைதான் எழுந்தது. சற்று முன் இவர்களுக்கென ஒதுக்கப்பட்டிருந்த அறையில் பிரபாவிடம் பேசிக் கொண்டிருந்தவள் அரசி அழைப்பதாக உறவு பெண் ஒருவர் வந்து சொன்னவுடன் அங்கு செல்ல எண்ணி இந்த பக்கமாக வரும்போதுதான் செய்தியாளர்கள் எல்லாம் முண்டியடித்து எதையோ படமாக்க முயன்று கொண்டிருப்பது அபிக்கு தெரிந்தது. அதில் என்னவென பார்க்க வந்தவள் இப்படி ஒரு காட்சியை இங்கு சத்தியமாக எதிர்பார்த்திருக்கவில்லை. இதை கண்டதே பெரும் திகைப்பை கொடுத்திருக்க, அதற்கு பிறகான ஆரோனின் பேச்சும் இவர்கள் நிற்பதைக் கண்டும் அதை பற்றிய கவலையே இல்லாதது போல் கதவை மூடிக்கொண்டு உள்ளே சென்றதும் என ஒவ்வொன்றும் இருவருக்குமே அதிர்ச்சியை கொடுப்பதாகத்தான் இருந்தது. அதில் அபி அசையாமல் நின்றிருக்க குழப்பமாக திரும்பி அபியை பார்த்த பிரபா, என்ன நடக்குது அபி இங்க என்றார். எனக்கும் தெரியல மாமி என்று காற்றாகி போன குரலில் கூறிய அபி அதற்கு மேல் அங்கு நிற்க முடியாமல் வேகமாக விலகி செல்ல அவளையே கவலையாக பார்த்தவாறு பின்தொடர்ந்தார் பிரபா.
அதற்குள் நேரமாவதாக கங்கையரசன் மீண்டும் வந்து சொல்லவும் ரிஷி தயாரா என பார்க்க சென்ற அவி அவளின் அலங்காரத்தைக் கண்டு அப்படியே நின்றுவிட்டான். அவன் பார்த்து பார்த்து தேர்ந்தெடுத்திருந்த சேலையிலும் அதற்கு பொருத்தமான அலங்காரத்திலும் தேவதை போல் ஜொலித்து கொண்டிருந்தவளைக் கண்டு இமைக்க மறந்து பார்த்திருந்தவனின் காதல் மனம் ஏதேதோ ஆசைகளை உண்டாக்கியது. அவியைக் கண்டு அலங்காரம் செய்ய வந்தவர்கள் ஒதுங்கி நிற்க அவர்கள் முன் கோபமாக எதுவும் பேசமாட்டான் என்று புரிந்து அவனை பார்க்காமல் பார்வையை தழைத்தபடி நின்றிருந்த ரிஷிக்கு அவியின் பார்வையில் இருந்த வித்தியாசம் தெரியவில்லை. பாவம். தலை முதல் பாதம் வரை ரிஷியை விழியாலேயே வருடியவன் தன்னை மறந்து அவளை நோக்கி முதல் அடியை எடுத்து வைக்கவும் அவி என்ற அழைப்போடு பிரபா வந்து அந்த அறையின் கதவை தட்டவும் சரியாக இருந்தது. அதில் சட்டென தன்னை மீட்டு கொண்டவன், ஆ இதோ வரேன் மாம் என்றவாறே அறையின் கதவை திறந்தவன், ரெடியா போகலாமா என்ற பிரபாவுக்கு ஒரு தலையசைப்பையே பதிலாக கொடுத்தவன் திரும்பி ரிஷியின் பக்கம் பார்த்து போகலாமா என்றான் அவி. அதற்கு ஒரு தலையசைப்பை மட்டும் பதிலாக தந்தவளுக்கு ரித்தியை பற்றிய கவலையே பெரிதாக இருந்தது. இப்போது வரை ரித்தி இங்கு வந்து விட்டதை பற்றி ரிஷிக்கு எதுவும் தெரியாது. யாரும் அவளிடம் இதை பற்றி சொல்லவும் இல்லை. இத்தனை ஏற்பாடுகளை செய்துவிட்டு ரித்தியை எங்கோ அழைத்து சென்று விட்டாரோ என்ற கேள்வியே அவளை நிம்மதி இழக்க செய்து கொண்டிருந்தது. அதில் தலையை கூட நிமிர்த்தாமல் அவியோடு சென்றவளை மேடையில் ஏற்றியவன் அனைவரையும் பார்த்து புன்னகைக்க அதே போல் ரிஷியும் செய்தாள். என்னப்பா நீங்க மட்டும் வந்து இருக்கீங்க, எங்க இன்னொரு ஜோடிய காணோம் என உறவினர்களில் ஒரு வயதான ஒருவர் குரல் கொடுக்க, இதோ அவங்களும் வர்றாங்க என்று அவருக்கு அருகில் இருந்த பெண்மணி பதிலளித்தார். அதில் அனைவரின் பார்வையும் அந்த பக்கம் திரும்பியது. அங்கு ரித்தியின் கையை பிடித்தவாறே மேடையை நோக்கி அவளை அழைத்து வந்து கொண்டிருந்தான் ஆரோன். இதை கண்டு அவனின் குடும்பத்தவர்களே ஒரு நொடி உண்மையிலேயே இவர்களுடையது காதல் திருமணம்தானோ என்று திகைக்கும் அளவிற்கு இருந்தது அவனின் செயல். அத்தனை காதலோடு புன்னகை முகமாக ரித்தியின் கைப்பிடித்து அழைத்து வந்து கொண்டிருந்ததை தான் அவியே வியப்பாக பார்த்து கொண்டிருந்தான். ரிஷியும் பார்வையை திருப்ப ரித்தி முழு அலங்காரத்தோடு மேடை ஏறி வருவதைக் கண்டவளுக்கு நேற்று முதல் இருந்த தவிப்பும் காணாமல் போயிருக்க அவள் விழிகள் அவசரமாக ரித்தியை முழுமையாக ஆராய்ந்தது. வித்தியாசமாக எதுவும் தெரியவில்லை என்றாலும் ரித்தியின் முகத்தில் தெரிந்த ஏதோ ஒரு மாற்றம் கண்டு அது என்னவென அறிய எண்ணி கூர்மையாக தங்கையின் முகத்தையே ரிஷி பார்த்து கொண்டிருக்க, நீ அங்கேயே பார்த்துட்டு இருந்தா எப்படி, எல்லாரும் நம்மையே பார்த்துட்டு இருக்காங்க, அதை கொஞ்சம் கவனி என்றான் அவள் காதருகில் குனிந்து அவி. அதில் சட்டென அவி சொன்னவாறே புன்னகை முகமாக திரும்பி நின்றவள் அவன் சொல்லியபடியெல்லாம் செய்து கொண்டிருக்க, இன்னொரு பக்கம் ஆரோன் தன் கட்டுப்பாட்டில் ரித்தியை நிறுத்தி ஆட்டுவித்துக் கொண்டிருந்தான்.
அவியின் கரங்களுக்குள் சிக்கியிருந்த தன் கரத்தை மற்றவர் அறியாமல் விலக்கிக் கொள்ள ரிஷி முயலும் போதெல்லாம் மேலும் அழுத்தமாக அவளின் கையை பிடித்து இறுக்கினான் அவி. ரித்திக்கு இந்த சிரமத்தையெல்லாம் கொடுக்காமல் வழக்கம் போல் அவளின் இடையை தன்னோடு சேர்த்து அணைத்து பிடித்திருந்தான் ஆரோன். இதையெல்லாம் முகத்தில் எந்த உணர்வும் வெளிப்படாத வகையில் அமர்ந்து பார்த்து கொண்டிருந்தார் சக்கரவர்த்தி. அவரின் உடல்நிலையை பாதிக்காத வண்ணம் யாரும் எதையும் பேசிவிடக் கூடாதென அவருக்கு அருகிலேயே அமர்ந்திருந்தார் அமுதரசி. தொழில் ஜாம்பவான்கள் எல்லாம் மேடைக்கு வந்து தங்கள் பரிசையும் வாழ்த்தையும் கொடுத்து சென்று கொண்டிருக்க, அதில் வயதான ஒருவர் ஆரோனின் இந்த நெருக்கத்தை பார்த்து, நானும் லவ் பண்ணி கல்யாணம் செஞ்சிருக்கலாம் போலையே, இதையெல்லாம் மிஸ் செஞ்சிட்டேன் என ஆரோனை பார்த்து கண்ணடித்தார். அதில் அந்த இடமே கலகலப்பானது. இப்பவும் எதுவும் கெட்டு போகல மிஸ்டர் PK, நீங்க மட்டும் ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, சிறப்பா செஞ்சிடலாம். என்ன மிஸ்ஸஸ் PK, உங்களுக்கு ஓகே தானே என்றான் மலர்ந்த புன்னகையோடு ஆரோன். அதற்கு அந்த பெண்மணியும், oh please proceed mister Aaron என்று அவரும் சொல்ல, அப்படியே அந்த பேச்சு நீண்டு கொண்டே செல்ல அவர்களிடம் மலர்ந்த புன்னகை முகத்தோடு பேசுபவனையே விழியெடுக்காமல் ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தாள் ரித்தி. இதை கவனித்திருந்த PK, நீ கொடுத்து வச்சவன் மேன், இப்படி ஒரு மனைவி உனக்கு கிடைச்சி இருக்காங்க, எவ்வளவு காதலோட உங்களை பாக்குறாங்க பாரு மேன் என்றார். அதில் அவர் ரித்தியை பார்த்து பேச துவங்கும் போதே அவள் பக்கம் பார்வையை திருப்பி இருந்தவன் ரித்தியின் பார்வையைக் கண்டு மற்றவர்கள் முன் வெட்கப்படுவது போல் தலையை கோதியவாறே, இப்படியா இத்தனை பேர் முன்ன பார்த்து வைப்ப என்றான் அவளை கோபமே இல்லாமல் கண்டிக்கும் குரலில் ஆரோன். இதெல்லாம் வைஃப்ஸ் ஃப்ரீடம், நாங்க சைட் அடிக்காம அப்புறம் யார் சைட் அடிப்பா, அதுல எல்லாம் நீங்க தலையிடவே கூடாது என்றார் கலாட்டாவாக மிஸ்ஸஸ் PK. ஓஹோ, அப்போ வாபஸ் வாங்கிக்கிறேன், இதுலலாம் இன்னும் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை பாருங்க, அதான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன் என்று இரு கைகளையும் உயர்த்தி மன்னிப்பு வேண்டுவது போல பேசியவன், இதுக்கெல்லாம் கோபப்பட்டு என்ன பட்டினி போட்டுடாத பேபி, மீ பாவம் என்றான் ரித்தியின் பக்கம் திரும்பி கொஞ்சலும் கெஞ்சலுமாக ஆரோன். இதில் ரித்தியின் முகம் குங்கும நிறத்திற்கு மாற, ஆஹா, இனி நாம இங்கே இருக்கக்கூடாது, கிளம்புங்க கிளம்புங்க என்று தன்னோடு வந்திருந்தவர்களை எல்லாம் தள்ளி கொண்டு சென்றார் மிஸ்ஸஸ் PK. அவர்கள் சென்றதும் அதுவரை இழுத்து பிடித்திருந்த மூச்சை வெளியிட்டவாறே ஆரோன் நிமிர, அத்தனையும் நடிப்பென தெரிந்தாலும் அவனின் வார்த்தைகளுக்கு தன் முகம் சிவந்ததை எண்ணி தன்னையே திட்டிக் கொண்டிருந்தாள் ரித்தி. அதே நேரம் பரந்தாமன் தன் மகளோடு மேடை ஏறி வர அவர்களை கண்டதும் தன் கைகளை இறுக மூடினான் அவி. அதில் அவன் கரத்தில் சிக்கியிருந்த ரிஷியின் கரத்தில் அழுத்தம் கூட வலியில் நெளிந்தாள் ரிஷி. மெதுவாக தன் கையை விலக்கிக் கொள்ள ரிஷி முயல அதற்கு கொஞ்சமும் இடம் கொடுக்காமல் மேலும் அழுத்தத்தை கூட்டினான் அவி. அங்கு பரந்தாமன் ஆரோனிடம் பேசிக் கொண்டிருக்க அவனுக்கு புன்னகை முகமாக வாழ்த்தை சொல்லிவிட்டு அவியை நெருங்கினாள் ஸ்ருத்திகா. அவளை கண்டதும் சங்கடமும் தவிப்புமாக அவி ஸ்ருத்திகாவை பார்க்க, வாழ்த்துக்கள் அவி என்றவளின் இதழில் இருந்த புன்னகை விழிகளை எட்டவே இல்லை. அதை கண்டு கொண்டவனும் அவளின் வாழ்த்துக்கு பதிலளிக்காமல், சாரி ஸ்ருதி என்றான் வருத்தமான குரலில் அவி. அதற்கு தன் வருத்தத்தை மறைத்து சிரித்தவள், இன்னும் இதை விடலையா நீங்க என்றாள் ஸ்ருதி. சாரி, எல்லாம் என் தப்பு தான். நான் முதல்லையே உன்கிட்ட இதை பத்தி சொல்லி இருக்கணும். அப்படி செய்யாம விட்டது என் தப்பு தான். ஆனா இது இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் நினைக்கவே இல்லை என்று மேலும் விளக்கமளிக்க முயன்றவனை மறுப்பாக பார்த்தவள், அதையெல்லாம் விடுங்க அவி, இனி அதையெல்லாம் யோசிச்சு என்ன ஆகப் போகுது? இப்போ நீங்க ஆசைப்பட்ட வாழ்க்கை உங்க கையில என அவி இறுக்கமாக பிடித்திருந்த ரிஷியின் கைகளை பார்த்தபடியே கூறினாள் ஸ்ருதி. அதற்கு அவன் பதில் சொல்வதற்குள் தானாகவே, நானும் அப்பா கூட நெக்ஸ்ட் வீக் அப்ராட் கிளம்புறேன். நோ ஹார்ட் ஃபீலிங்ஸ், ஓகே, லைஃபை நல்லா என்ஜாய் செய்யுங்க, ஒன்ஸ் அகெயின் வாழ்த்துக்கள் என்றவள் இறுதியாக ரிஷியின் பக்கம் திரும்பி, உங்களுக்கும் வாழ்த்துக்கள் என்று விட்டு இறங்கினாள். அவள் சென்ற திசையையே பார்த்திருந்த அவி, இப்போ இவங்களுக்கு என்ன சொல்ல போற? என்னவோ நீயும் உன் தங்கச்சியும் அப்பாவிங்கன்னு சொன்னியே, உங்க ரெண்டு பேரால எந்த தப்பும் செய்யாத இந்த ரெண்டு பொண்ணுங்க வாழ்க்கை அழிஞ்சிருக்கு, அதுக்கு என்ன சொல்ல போற என ஸ்ருதியையும் அமுதரசிக்கு அருகில் சோகமாக அமர்ந்திருந்த அபியையும் காண்பித்து அடி குரலில் கேட்டான் அவி. அதற்கு என்ன சொல்வதென தெரியாமல் ரிஷி தலையை குனிந்து கொள்ள, நேத்து உன் தங்கச்சி அப்பாவின்னு அவ்வளவு பேசுன, இப்போ பேசு என்றான் அவி. அதில் அவனை நிமிர்ந்தும் பார்க்காமல், நாங்க செஞ்சது தப்புதான், தெரியாம செஞ்சுட்டோம்னு எல்லாம் சொல்ல மாட்டேன். செஞ்ச தப்பை எப்படி சரி செய்யறதுன்னு எங்களுக்கே தெரியல, என்ன செய்யணும்னு நீங்களே சொல்லுங்க, அப்படியே செய்யறேன் என்றாள் ரிஷி. அதை கேட்டு அவளையே சில நொடிகள் பார்த்தவன், என்ன சொன்னாலும் செய்வியா என்றான். அதற்கு ரிஷியின் தலை சம்மதமாக அசைய, எங்க என்ன பார்த்து சொல்லு, என்ன சொன்னாலும் செய்வியா என்றான் அழுத்தமான குரலில் அவி.